ஜா ஜாதி சான்றில ஜா ஜாதியை தூக்குங்க யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ யாருக்கு ஜாதியை பார்த்து சலுகைகள் தேவைப்படுதோ அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீ சலுகை வாங்கிக்கிடுங்க இப்போ திடீர்னு நீதிபதி சந்திரா வருங்களா ஸ்கூல்ல ஆசிரியரை ஜாதி பார்த்து கொண்டு ஏ ஏன் ஜாதி வாழ்க்கிறான் நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதியில் ஜாதி பார்த்து ஆசிரியர்ல போடுனா என்னங்க அப்ப நீங்க ஒன்று பண்ணுங்க ஆசிரியர்கிட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சேர்ந்து வாங்க நாடு நாசமா போவோம் அவர் ரச்சன் தான் ஜெய்மினு படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூட அவங்க சொல்லிட்டு போனேங்கல்ல எல்லாம் சொல்கிறாங்கல்ல நிர்மலா சீதா ராமனை ஏன் அங்கே போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் நம்ம பொண்ணை பொண்ணு ராக்கிஷனை போடுங்க ஜாதி இல்லேன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அரசியல் ஆபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியார் பண்ணுற துரோகம் முகம் அறிந்த முகம் என்று எதுவும் பாராமல் தன்னை அழைப்பவர்களுக்கு அனுபவத்தை பரிசாக கொடுக்கும் இயக்குனர் பேரரசு அவர்களை சில வார்த்தைகள் பேச அளிக்கிற போர் அப்படின்றது பிரிச்சுட்டு தமிழோடு சுயன் அப்படி சுயன் போர் அப்படி ஏன்னா ஏன்னா தமிழாசு மனசாட்சியை தான் பேசுட்டு அவங்க ஒரு விபத்தில் ஒரு கால் போயிடுச்சு கால் இல்லை அவங்க அப்புறம் கட்டக்கால் வச்சு வாழ்ந்தாங்க அவருடைய முதல் படம் மயூர் ஒரு கால் இல்லை ஆனா அந்த படத்தில் அவங்க பரதநாட்டிய நாட்டிய கேரக்டர் பரதநாட்டியக்காரே ஒரு தீபம் அப்போ ஒரு காடு இல்லாத ஒரு கதாநாயகியை பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குநர் இயக்கிருக்காருன்னா எவ்வளவு கட்சி எவ்வளவு துணிச்சல் எவ்வளவு நம்பிக்கை அந்த அளவுக்கு ஏழ் ராஜாவுக்கு அதனால இந்த பாட்டெல்லாம் ஜாதி பாட்டெல்லாம் ஓட்டுருக்கிற அப்படின் அவர் ராவண சித்தாந்தம் இல்லை மனித சித்தாந்தம் இருக்கு ராவண சித்தாந்தம் இருந்தால் ஒரு குருக்களோட பையனை தான் ஹீரோ ஆகிட்டு ஒரு குருக்களோட மந்திர ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆகியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம் அது நம்பிக்கை சித்தாந்தம் அது சமூக தர்மம் அது சமூக நீதி இது இதுக்கும் மற்றதுக்கு சம்மந்தம் இல்லை வாழ்த்துக்கள் ஆதிமார்கள் வந்து ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க ஜாதி ஒழிக்கிறதுக்கு இந்து மதி அழிக்கிறதுக்கு ஜாதியில் படத்து ரொம்ப தான் இன்னொரு படத்தில் பெரியாரெலாம் கட்டினார் நல்ல விஷயம் கலைஞரை கட்டினார் எம்ஜிஆரை கட்டினாரு ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அப்படி இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம் பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை சமூக சீர்திருத்தம் ஒரு பகுத்தறிவாளர் மூடநம்பிக்கை எதிரானவர் பெரியார் ஆனால் இன்னைக்கு காலம் காலம் இன்றைக்கி என்ன சொல்கிறான் பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் நாத்தியன் தான் அடிக்கிட்டார் சாமி இல்லைன்னு அவர் அவ்வளோதான் பெரியார்னா அவர் சாமி இல்லை சொல்றவர் கடவுள் கும்புற முட்டான்னு சொல்கிறவர் அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர் எது உங்கள் சுயநலத்துக்கும் உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் அடக்கிட்டாங்க பெரியார் ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்வை தேவார் எதிரானவர் ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர் ஜாதிக்கு ஜாதியை டோட்டலில் அடிக்கணும் குறை கொடுத்தவர் அதுக்காக வாழ்ந்தவர் ஒரு கேள்விதான் பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி அமைப்பு இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி சங்கம் இருந்ததா பெரியார்க்கும் போது ஜாதி இருந்தது ஜாதி கட்சி இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதிக்கு ஒரு இருந்தானா அப்போ பெரியார ஜாதி ஒழிச்சுதாரும் ஒழிச்சுதாருன்னு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டிய ஜாதி அமைப்பு ஒரு பக்கம் ஜாதி சங்கம் ஒரு பக்கம் ஜாதி கட்சி ஒரு பக்கம் ஒவ்வொரு ஜாதி ஒரு தலைவர் ஒரு பக்கம் ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியார் பண்ணுற துரோகம் தயவுசெய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடுகள் அடக்காதீங்க அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன் அவர் நாத்தியம் பெரிய நாத்தியம் பெரிய சாமியில் அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரான இருக்கார் தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல மூட நம்பிக்கை வேற பக்தி வேற மூட நம்பிக்கையில நம்ம மாத்துக்கலாம் சாமி மாத்த முடியாது சாமி அடிக்க முடியாது நம்ம பழக்க வழக்கங்கள் நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரி வந்து இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒத்துக்கிறோம் இன்னைக்கு சில வழிபாடுகளை மூட்ட நம்பிக்கைகள் இருக்கு சாமி வலிக்க முடியாது ஜாதி மாணவர்களை ஜாதி போடாதுன்னு சொல்லிட்டு வரோம் இப்ப திடீர்னு மீது சொந்தர் அவர்களா ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி பார்த்து கொடுங்கிறார் ஏ மாணவர்களுக்கே ஜாதி வழங்குறோம் நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதியில் ஜாதி பார்த்து ஆசிரியர்ல போடுனா என்னங்க அப்ப நீ ஒன்று பண்ணுங்க ஆசிரியர்கள்ட்டையும் சேரும் போது அப்படியே ஜாதி சான்று வாங்குங்க நாடு நாசமா போகும் மாணவர்கள்ட்ட நான் ஜாதி சான்று வாங்குறது ஓகே அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க இப்போ உனக்கு ஒரே ஒரு சில வேண்டுகோள் தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு மதம் இருக்கு அப்பொதுவான் விண்ணப்பம் பேர் அப்பா முகவரி இந்த நாடு மதம் ஜாதியெலாம் இருக்கும் தரிசை ஜாதி தூக்குங்கிறேன் ஜா ஜாதி சென்ற ஜா ஜாதி தூக்குங்க யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ யாருக்கு ஜாதியை வச்சு சலுகை தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க குடிச்சல நான் எனக்கு என் பிள்ளைகள் யாரும் சார் ஜாதி தேவைன்னா நான் இன்னும் பிள்ளை உங்களை பண்ண மாட்டேன் அப்போ எவ்வளோ ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனை ஜாதி அந்த ஜாதி சான்றதில் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி பெற நிரப்பாதீங்க யாருக்கு ஜாதி இப்போ ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை அது ஒரு இது இல்லை பொருளாதார நிறைய பேர் இருக்காங்க அப்போது யாருக்கு தேவையோ அவங்க தனியாக கொடுத்து தனியில் பெற்றுக் கொள்ளட்டும் இலவச இலவச புக்காட்டு சீருடையும் தப்பே இல்லை எல்லாத்தையும் ஜாதி கேட்க யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி கேட்டு ஜாதி கொஞ்சம் குறைய இருக்க ஒரு வழியா இருக்கும் இந்த ஆசியலையும் ஜாதியம் கேட்டா எங்கேயும் முடியும் இப்போ மாணவர்களும் ஜாதியை கேட்கறது ஆசியும் கேட்கறது அப்போ எத்தனை படம் வந்தாலும் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும் தான் ஆரம்ப இருந்து ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது அரசியல் இல்லை அரசியல் ஜாதி வளர்க்குது ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது ஓட்டுக்காக ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது எந்த பகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது எப்படி ஜாதி ஒழிவு நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக சம்திரலூரில் எடுத்து கொடுக்கோம் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம் தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம் இப்போ ஒரு நாட்டில் ஒரு பெரிய ஒரு கே சொன்னா யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி கிரேன்றானுங்க எவன் ஜாதி இருக்கு இருக்கிறானோ அவன் அவனை சமூகம் நீதிங்கிறானுங்க எப்படி எப்படி பேச முடியும் இன்னைக்கு ஏல் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு ஜாதி எத்தி கூட இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியாதி அப்படி ஜாதி பேசுறவங்க ஜாதி இருக்கு முதல்ல சினிமா சினிமாக்காரனுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும் யாரும் பேசலாம் போடாதீங்க எங்களுக்குள்ள உணர்வு புரியல பாலு தேவர் அனுப்ப சத்யராஜ் இந்த பையன் கேட்பான் பாலுங்கிறது உங்க பேரு தேவருங்கிறது பட்டமா ஒரு அற அது என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன் மாதிரி எத்தனை விஷயங்கள் உண்ணாண்மை தம்பி அவங்க கே பாட்டு சொல்லையா ஜெம்னி வந்து ஒரு ஒரு கர்நாடக பாடகர் அவர் ஒரு சமூகத்தை அதாவது கிராம சமூகத்தை சேர்ந்தவர் அவர் பையன் கமலஹாசன் எங்கே விஷயம் தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துவாரு இதனாலேயே அப்பா தூய் வெளியே போட்டு படம் கருத்து எல்லாருமே சூரிய பாரதாஜ் இருக்காரு வாரசிஸ் இருக்காரு கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தாள் முடிச்சு முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பக்கங்களுக்காக எடுத்துருக்காரு ஆனால் இது நம்மால் இன்னொரு படங்கள் ஒரு முடிவெற்ற ஒரு பையன் பாக்கியராஜ் ஒரு பிராமண பொண்ணை காதல் பார் கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதி தூக்கி போடுவார் அதற்கு சமூக இது அதே அது ஜாதி தூக்கி போறது ஜாதி எதிரா ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு சொல்றது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி கருப்பு ஜாதி ஒழிப்புக்கு ஒழிக்கணுங்கிற நினைப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் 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 இந்த சூரியன்